Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனை இப்போ பழையபடியும் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மாறி மாறி ஓபிஎஸ் EPS அறிக்கை பார்க்கும்போது அலைப்பாயுதே படத்தில் அதில் EPS சொன்னது அந்த பேட்டி எப்படி இருக்குன்னா, அலைப்பாயுதே படத்தில் சொல்லுவாங்க, நான் உன்னை பார்க்கல, உன்னை லவ் பண்ணல, ஆனால் இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்னு பயமாக இருக்குது அப்படிம்பாரு. அதே மாதிரி எடப்பாடின்னு சொல்கிறாரு, அவர் கட்சி ஆஃபீஸை உடைக்கலை, கட்சிக்காரனை அடிக்கலை, கட்சி வண்டியும் நொறுக்கலை அப்படிங்கிறாரு. இதெல்லாம் அலைப்பாயுதில் சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி இந்த பேட்டியின் மூலமாக சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
சேருவாங்களா இல்லையான்னு தெரியல, ஆனால் சேர்க்க மாட்டேன்னு முடிவோடு இருக்கார் எடப்பாடி.
ஆ
அதாவது இன்று காலை ஒரு எட்டு பக்க அறிக்கை விடுறார்.
ம்
அவர் கோயம்பு மதுரை விமான நிலையத்தில் கொடுத்த பேட்டி டேட்டா எட்டு பக்க அறிக்கை டேட்டா எல்லாம் ரைட்டு.
சார், அது அறிக்கை இல்லை சார், டேட்டாஸ்.
எடப்பாடி கொடுத்த பேட்டிக்காக ஒரு எட்டு பக்க அந்த டேட்டா கொண்ட அறிக்கைன்னு வச்சுப்பேன்.
ஆ
அதில் என்ன சொல்கிறாரு, நான் எப்படிலாம் இருந்தேன், கட்சி எப்படி ஓட்டு வாங்குச்சு, எவ்வளோ குறைஞ்சது, தென் மாவட்டத்தில் ஐம்பது சதவீத ஓட்டு சரிவு, இதெல்லாம் நீங்கள் சொல்கிற டேட்டா. ஆனால் எடப்பாடி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தொகுதி வாரியாக தொண்டர்களை சந்திக்க போகிறார், நிர்வாகிகளை சந்திக்க போகிறார்.
ம்
என்னென்னா பத்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் இரண்டு இரண்டு தொகுதிகள் மூன்று தொகுதிகளாக நாடாளுமன்ற வாரியாக எல்லோரும் என்னை வந்து பாருங்கள், குறைகள் கேட்க போகிறோம், என்ன மாதிரியான தவறு நடந்திருக்கு, ஆலோசனை செய்யலான்னு கூப்பிட்டுருக்காங்க. இப்போ இதில் என்ன விஷயம்னா, திரும்ப திரும்ப ஏன் ஓபிஎஸ் வந்து நான் கட்சியில் சேர விருப்பம் இல்லைங்கிறார், ஆனால் தலைமை மாற்றம் வேணுங்கிறார். இந்த எட்டு பக்க அறிக்கையில் ஓபிஎஸ் கொஞ்சம் கூட சமாதானம் அடையவில்லை. இந்த கட்சியில் இணைந்து கொள்வதற்கு நான் தயார் அப்படின்னு சொல்ல வேண்டியவர் எட்டு நாலு லைனில் விட்ட அறிக்கை போதும், ஆனால் எட்டு பக்க அறிக்கை விட்டுருக்கார். என்னென்னா தலைமை மாற்றம் வேண்டும், இணைவதற்கு நான் தயார், எந்த தியாகங்களுக்கு நான் தயார், உங்களை தான் சேர்த்துக்கவே மாட்டாங்களே அப்படின்னு சொன்னால் ஏன் இந்த வார்த்தையை அடிக்கடிக்கு சொல்கிறாருன்னா, sasikala அவர்கள் தென் மாவட்ட பயணம் என்று கிளம்ப போகிறார்.
ம் ம்
இந்த நேரத்தில் இப்படி எட்டு பக்க அறிக்கை விடுகிறார். இந்த நேரத்தில் தான் நாடாளுமன்ற தொகுதி வாரியாக குறை கேட்க போகிறார். இதில் என்ன விஷயம்னா, நம்ம தென் மாவட்ட அதிமுக பிரதிநிதிகள் பலரிடம் பேசுறது என்ன சொல்கிறாங்கன்னா, ஓபிஎஸ் EPS அடித்துக் கொள்கிறார்கள், ரெண்டு பேரும் பிரிந்து கிடப்பதால் தான் அதிமுகவுக்கு ஓட்டு விழவில்லை அப்படிங்கிறாங்க. உண்மையிலே அதிமுக செங்குத்தான பிளவு என்றோ இல்லை கொஞ்சம் பிளவு என்றோ கூட சொல்லக்கூடாது. உண்மையிலே தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் எடப்பாடி கையில் தான் கட்சி இருக்கிறது, மறுக்கவே மாட்டேன். உண்மையிலே அது பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அவர் எரிச்சலோடு தான் சொல்கிறார், சிரித்தபடி சொல்கிறார். என்ன சொன்னாலும் ஓபிஎஸ் உடைய பாதிப்பு கட்சியில் இருக்கிறதா இல்லையானா இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனால் தென் மாவட்ட நிர்வாகிகள் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இதுவரை இல்லாத அளவுக்கு தென் மாவட்டத்தில் அதிமுக தோல்வி கண்டிருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு இடங்களில் டெபாசிட் போயிருக்கிறது தமிழ்நாட்டில். அதில் ஐந்து இடங்கள் தென் மாவட்டங்கள். அப்போ யோசித்து பாருங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வரலாறுல இல்லை, இதில் கன்னியாகுமரியில் டெபாசிட் இல்லை, நெல்லையில் இல்லை, தூத்துக்குடியில் இல்லை, ராம்நாடு தேனி ரெண்டு இடத்துல இல்லை.
அதிமுக வரலாறுலயே இது கிடையாது.
ஸோ இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, வேலூர் ஒரு இடம். இப்போ என்ன பிரச்சனைனா, இதில் விளவங்கோடுல ஒரு இடைத்தேர்தல் நடக்குது நாடாளுமன்ற தேர்தலோடு.
ஆமா,
அங்கு வாங்கிய ஓட்டு வந்து அஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு. ஓட்டு பதிவான அத்தனை ஓட்டுகளில் அதிமுக வாங்கிய ஓட்டு சதவீதம் மூணு புள்ளி நான்கு. அதான் சொல்றாங்க, வரலாறு காணா தோல்வி. அதிமுக தொடங்கி ஐம்பது ஆண்டுகளில் இப்படிப்பட்ட ஓட்டு வாங்குவாங்க இடைத்தேர்தலில். நாம் தமிழரை விட மூவாயிரம் ஓட்டு கீழே. அப்போ நீங்க விருதுநகரில் மட்டும்தான் கூட்டணியால் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. மற்றபடி எல்லா இடத்திலும் அதிமுக வெகுவாக சேர்ந்திருக்கிறது. அதுதான் அவர் சொல்றார். இந்த எட்டு பக்க அறிக்கையில திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். என்னன்னா, நாங்கள் வாங்கின ஓட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எத்தனை, அவர் இருபத்தி ரெண்டு இடங்களில் அதிமுக போட்டியிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது, கூட்டணி பெற்ற வாக்கு சதவீதம் முப்பத்தொன்று புள்ளி அஞ்சு. ஆனால் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முப்பத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டு வாங்கிய சதவீதம் இருபது புள்ளி நாலு ஆறு. அதுதான் ஒன்று சதவீதம் கூடுதலாக சொல்கிறார் இவர்.
கூடுதல்னு சொன்னாரு.
இப்போ இந்த தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் டிஎம்டிகே கட்சி சேர்த்தாலும் இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ அஞ்சு. அப்போ கூட்டணி பெற்ற வாக்கு சதவீதமும் குறைந்திருக்கிறது, அதிமுக வாங்கிய வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. அதை நாங்கள் எடுத்துக்கணும். அதாவது இந்த விளவங்கோடு தேர்தலை குறிப்பிட்டு சொல்லியிருக்கார் ஐந்தாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்கிற்கு குறைவாக தென் மாவட்டத்தில் கட்சி சரிந்திருக்கிறது. இது என்னன்னா, அவங்க அடுத்து என்ன சொல்றாங்க, டிடிவி தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டார்,
ம்,
அவரை சேர்த்துக்க வேண்டாம், ஆனால் நம்ம ஓட்டு தான் பிரித்து வச்சிருக்கார். இப்போ இந்த முக்குளத்தோர் வாக்கு வங்கி நமக்கு கிடைக்கவில்லை. இப்போ விளவங்கோடில் முக்குலத்தோர் இல்லை, கன்னியாகுமரியில் எல்லாம் வச்சுக்கினா கூட தென் மாவட்டத்தில் ராமநாதபுரத்தில் தேனியில் வாங்கிய வாக்கு எத்தனை, நம்மளோட அதிகமாக வாங்குறாங்க டிடிவி.
ஆமா,
ஓபிஎஸ் நம்மளோட அதிகமாக வாங்கியிருக்கார். அப்போது அதிமுக வாக்குகள் ஜாதி ரீதியாக அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. எனவே நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம
அது பணத்தினால கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு சார்.
என்ன வேணா சொல்லட்டும், ஏன் இவங்க பணம் கொடுக்கலையா? இப்போ பத்து வருடமாக இவங்க ஆட்சியில் இருந்தாங்களே, இடைத்தேர்தல் எப்படி நடத்துறது தெரியாதா? திரும்ப திரும்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்ன சொல்றாரு, ஈரோடு கிழக்கில் பட்டி போல் அடைத்து வைத்து விட்டார்கள், அதே மாதிரியாக விக்கிரவாண்டியில் நடக்கிறது. நான் கேட்கிறேன்,
இல்ல, அவர் இடைத்தேர்தலோட சொல்லி ஓபிஎஸ் ஜெயிச்சதே பணத்தினாலதான் ஜெயிச்சாரு, இவ்வளவு ஓட்டுகள் பெற்றது.
சரி, என்ன என்ன வேண்டும் என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும், இவர்கள் அதிமுக தொண்டர்கள் என்ன கோரிக்கை வைக்க போறாங்க தெரியுங்களா? இது தென் மாவட்ட மக்கள் நிர்வாகிகள், நீங்கள் ஓபிஎஸ் சேர்த்துங்க, அவரால் பெரிய வாக்கு சதவீதம் வந்துவிடும்.
ம்,
அப்படியே ஐந்து சதவீதம் ஆறு சதவீதம் இல்லை ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் என்றாலும் பிளவு என்ற வார்த்தை அதிமுகவில் இருக்கக்கூடாது. தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாய மக்கள் கண்டிப்பாக நமக்கு ஓட்டு போடுறது இல்லை.
ம்
குறைஞ்சபட்சம் அவர்களெல்லாம் நம்ம பக்கம் ஓட்டு விழணும்னா நம்ம சேர்த்துக்கணும் இப்படின்ற ஒரு கோரிக்கை வைக்க போகிறாங்க. எடப்பாடி என்ன ஆக போகிறாரு தெரியல. இதில் என்ன ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம்னா, அவர் நினைக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம சீமான் நம்ம கூட வந்துடுவார்.
ம்
நீங்கள் அதானே பயப்படுறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு என்ன, நம்ம ஜெயிப்புமா மாட்டோமா, திமுக ஆட்சியில் இரு இருந்து வீழ்த்துவோமா இல்லையா, இதெல்லாம் கேட்குறீங்க.
ஆமா
ரெண்டாயிரத்தி இருபது சீமான் சீமான் வரும்போது விஜயம் வர்றார்.
ஆமா, இருபத்தாறு களத்துக்கு இறங்குறாரு.
அப்போது சீமானோட வாக்கு வங்கி குறைந்தால் என்ன ஆகுது? எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது வாக்கு வங்கி நமக்கு அப்படியே வருமா? விஜய்க்கான இளைஞர்கள் கூட்டம் அங்கே ஆர்ப்பரிக்கும் போது இந்த சீமானுக்கு வாக்கு வங்கி குறைந்தால் அந்த வாக்கு வங்கி நமக்கும் குறையும். அதனால ரெண்டாவது தனியாக நிற்கும் போது சீமானுக்கு விழுகிற ஓட்டு அதிமுக இணையும் போது கிடைக்குமா? இதெல்லாம் நிறைய விவாதிக்க வேண்டிய விஷயங்கிறாங்க.
கோவிந்தன் சார், இதுல ஒண்ணு கேட்கணும். ஓபிஎஸ் இன்னொன்னு சொல்றாரு, அதிமுக பெற்ற ஓட்டு என்பது ரெட்டை இலைக்கு கிடைச்ச ஓட்டு. அப்ப நீங்க சொன்னீங்க தொண்ணூத்தொன்பது சதவீதம் இல்ல நூறு சதவீதம் எடப்பாடி கிட்ட இருக்குனாலும் ஓட்டு எடப்பாடி கிட்ட நூறு சதவீதம் இல்லைன்னு தானே அர்த்தம். ரெட்டை இலைக்கான ஓட்டு மட்டும் தானே.
இல்லை இல்லை ரெண்டாவது ஓபிஎஸ்ல நான் ஓபிஎஸ்ல தான் பேசணும். அவர் எட்டு பக்க அறிக்கையில் எடப்பாடியை ரொம்பவே வாரி வாரி விடுறாங்க. வாரி வாரி விடுறதுல படுதோல்வி பழனிசாமி, பத்து தோல்வி பழனிசாமி, நீங்கள் கட்சியில் இணைவதற்கு தயார் என்றால் ஏன் இத்தனை தாக்குதல்?
படுதோல்வி.
அதாவது இதை விட ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை சொல்கிறாரு இவர். வந்து எடப்பாடி பதில் சொன்னார்ல, நாற்பது இடங்களில் அதிமுக நின்ற போது அவருடைய மகன் தொகுதி மட்டும் பார்த்தார்.
ஆமா
தமிழ்நாடு பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளில் அவர் ரவீந்திரநாத்தை ஜெயிக்க வைப்பதற்காக மட்டுமே வேலை செய்தார் அப்படின்னு சொல்றார்ல.
அப்படின்னு எடப்பாடி சொன்னாரு.
இவர் என்ன இவர் என்ன அறிக்கை விடுறாரு? ரவீந்திரநாத்தை வந்து கங்கணம் கட்டி தோற்கடிக்க வேண்டும் செயல்பட்டார் edapaddi palanisamy. இது தேவையாது ஒன்று. ரெண்டாவது, mgr அம்மா ஆகியோரின் ஆசையாலும் ஆண்டவன் அருளாலும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தேனி மக்களவை தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் செய்ததன் காரணமாகத்தான் ரவீந்திரநாத் வெற்றி பெற்றார்.
அட்ரா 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 அட்ரா
அப்போ எடப்பாடி வந்து உங்க மகனுக்கு தோல்வி அடையும் சொல்லி ஆசைப்பட்டார், வேலை பார்த்தார்.
மோடியுடைய பிரச்சாரம் தான் வெற்றி பெற வைத்திருக்கிறது.
அப்போ அப்போ modi வந்து எத்தனை இடத்துல பிரச்சாரம் பண்ணாரு, அங்கெல்லாம் வெற்றி பெற்றாங்களா? இதுதான் பிரச்சனை. நீங்க பத்து வருடம் ஆட்சி காலத்தில் ஒரு ஒன்பது மாதம் தான் ஓபிஎஸ் அவர்கள் மந்திரியாக இல்லை.
நீங்களும் மந்திரியாக இருந்தீங்க. சரி, தென் மாவட்டத்தில் உங்கள் கட்சிக்காக அல்லது உங்களுடைய சமுதாயத்துக்காக அல்லது உங்களுடைய விருப்பப்பட்ட வேட்பாளருக்கு எத்தனை பேர் வேலை பார்த்தீங்க? அதான் எடப்பாடியோட கேள்வி. ஸோ திரும்ப திரும்ப நீங்கள் வந்து இணைவதற்கான தயாரான்ற மாதிரி இல்லாமல் எட்டு பக்க அறிக்கையில் எடப்பாடி ஓவரா அடி அடின்னு அடிச்சிங்கன்னா அவர் எப்படி உங்களை சேர்த்துப்பார்?
இல்ல அதுல கூட அவர் சொல்றாருல்ல, என்ன சேர்த்துக்கணும்னு கேட்கல, நான் தியாகம் பண்ணதுக்கு நான் ரெடி.
ம் என்ன தியாகம்னா என்ன தியாகம் சொல்லுங்க? என்ன தியாகம் பண்ண போறீங்க? என் மகனுக்கு மட்டும் நீங்கள் இடம் கொடுங்க, நான் கட்சி விட்டு விலகுறேன், எனக்கு பதவி வேண்டாம், பொறுப்பு வேண்டாம்னு சொல்ல போறாரா? அதை சொல்லுங்க. கட்சியில் இணைவதற்கு நான் தயார், ஆனால் தலைமை மாற வேண்டும்னா இப்போ யார் தலைமை மாற்றி விட்டு எடப்பாடி தலைமை மாற்றினா சரியா போயிடுமா?
இந்த அறிக்கையில் அவர் எங்கேயாவது என்ன கட்சியில சேர்த்துக்குங்கன்னு கேட்கிறாரா? நான் என்ன சேர்த்துக்கணும்னு கேட்கவே இல்லையே.
இல்லையே. கட்சியில் இணைவதற்கு நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார் அப்படின்னு என்ன அர்த்தம்? அதே நேரத்தில் கட்சி இணைய எடப்பாடி எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா என்பதை என் கேள்விங்கிறார். நான் கேட்குறேன், நீங்கள் அவருடைய தலைமையை ஏற்பீங்களா இல்லையா? The single point கேள்வி. எடப்பாடி தலைமை ஏற்றுக்கொண்டால் கட்சிக்கு வரலாம், கண்டிப்பாக ஒத்துப்பாங்க. ஆனால் எடப்பாடி சேர்க்க மறுக்கிற காரணம்னா உள்ளே வந்து தலைவர் பதவி வச்சுக்கிட்டு ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுங்க, இன்னொரு நாலு பேர் தூண்டி விட்டுக்கிட்டு இந்த மாதிரி குழப்பத்தை, உள்கட்சி குழப்பத்தை மீண்டும் செய்வார் அப்படின்னு அவர் பயப்படுறார். உண்மையிலே அவருடைய மகன், பெரிய மகனுக்கோ சின்ன மகனுக்கோ ரவீந்திரநாத்துக்கோ ஜெயபிரதீப்புக்கோ யாரோ ஒருத்தருக்கு மட்டும் ஒரு மாவட்ட அரசியல் கொடுங்க, நான் கட்சியில் இணைஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். இப்போ ஏன் சேர்க்க மாட்டார் என்பதை விட ஓபிஎஸ் எட்டு பக்க அறிக்கை ஏன்னா தனக்காக தென் மாவட்ட அதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் கோரிக்கை வைக்க போறாங்க, அது தெரிஞ்சுக்கிட்டார். தனக்காக பேசப்போ
தனக்காகவா இல்ல தேவர் சமூகத்துக்காகவா?
ரெண்டும் ஒன்று தாங்க. கட்சி ஓட்டு வெளியே போகுது, அந்த கட்சி ஓட்டு திரும்ப கிடைக்கணும், சமுதாய ஓட்டாக இருக்கலாம், அல்லது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் இணைந்தால்தான் அதிமுக வாக்கு வங்கி உயரும்ன்ற சில அந்த நம்பிக்கை கூட இல்லை. ஒரு சில பேச்சு பேச்சுக்கு ஒரு ஓட்டு விழுமா விழாதா, இவங்க ரெண்டு பேரும் அடிச்சு இவங்களுக்கு என்னத்துக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு, இதுதான் பிரச்சனை. இந்த விஷயத்தில் எடப்பாடியும் ஒரு படி கீழே இறங்கி வரணும், ஓபிஎஸும் பல படி கீழே இறங்கி வரணும். திரும்ப திரும்ப எடப்பாடி ஏறி அடிப்பதால் ஒரு பிரயோஜனம் இல்லை. அவர் உண்மையிலே நாடாளுமன்ற தேர்தலில் வியூகம் அமைக்க தவறிவிட்டார், வேட்பாளர்களை சரியாக தேர்வு செய்ய தவறிவிட்டார், எல்லாம் உண்மை. ஆனால் அதை தாண்டி இந்த இருபது சதவீத வாக்கு வங்கி எப்படி உயர்த்துவது அதை தான் பார்க்கணுமே தவிர இதை விட்டுட்டு நீங்கள் லாவணி கச்சேரி பாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி முடியும்? முடியாது. அவர் சொல்கிறார்ல, தென் மாவட்டத்தில் வாக்கு வங்கி குறைந்திருக்கிறது, பதினைந்து லட்சம் சரிந்திருக்கிறது, ஐம்பது சதவீதம் வாக்கு வங்கி அதிமுக இழந்திருக்கிறது இழந்திருக்கிறது.
ஆமா, முப்பது டு பதினைந்து மாறியது.
நான் என்ன கேட்குறேன், என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நான் போட்டியிட மறுத்து விடுகிறேன், அப்படின்னு சொல்லி ஒரு இணைப்புக்கு தயாராக இருந்தாரா? ஓபிஎஸ் உடைய பெரிய தவறு அதுதான். என்னென்னா, ஜெயிச்சா மத்திய மந்திரி, மத்திய அமைச்சராக்கி பாஜக எடப்பாடிக்கு குடைச்சல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை. அதான் அவர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டார். ஜெயிச்சால் மத்திய அமைச்சர், பாஜக இந்த இரட்டை கேம் பிளான் வச்சுக்கிட்டு இவர் இவர் கையில் வச்சுக்கிட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்கன்றதான் அவர் எடப்பாடி பயப்படுறார். இப்போ கட்சியில் எட ஓபிஎஸ் உள்ளே வந்தால் மீண்டும் ஓபிஎஸ்ஐ பாஜக கையில் எடுத்துக்கொண்டு தமக்கு குடைச்சல் கொடுப்பார்கள். இதுதான் பிரச்சனை. இவங்க பாஜக என்னைக்கு கை விட்டுட்டு வருகிறாரோ அன்னைக்கு தான் ஓபிஎஸ்க்கு மறுவாழ்வு. இப்போ கூட பாருங்க, இந்த அறிக்கையில் நரேந்திர modi பிரச்சாரம் செய்தால் அப்படின்னா, அப்போது இப்போ modi பிரச்சாரம் பண்ணார். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எத்தனை தொகுதியில் பாஜக ஜெயிச்சுது?
ராமனா
உங்கள் பையனுக்கு பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சவர் உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணி நீங்கள் ஜெயிச்சிங்களா? கேள்வி வருமா இல்லையா? அப்போது எந்த மாதிரியான வார்த்தை பிரயோகத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும்? ஓபிஎஸ்க்கு யார் எழுதி தராங்கன்னு தெரில, இல்லை யார் அவர் தூண்டி விட்றாங்கன்னு தெரில. இங்கே அதிமுக என்ற மிகப்பெரிய இயக்கத்தை பிடித்து கொள்வதை விட்டுவிட்டு திரும்ப போய் பாஜகவே பிடிக்கிறீங்க. அதனால் என்ன லாபம்?
சார், இந்த இதுக்கு ரிப்ளையை கேட்டிருக்காங்க edapaddi palanisamy.
ம்
அவர் இனி இதுக்கு மேலெல்லாம் நான் ரிப்ளைலாம் கொடுக்க முடியாது, நீங்க அவர்கிட்ட போய் ரெண்டா கவுண்டர் வாங்கி கவுண்டர் வாங்கி போட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முடிச்சிட்டாரு சார்.
இதுதான் சொல்கிறேன். அதுதான் நீங்கள் உங்களுக்கு உண்மையிலே சமுதாய மக்கள் உங்களுக்காக பேச போகிறாங்க. அப்போ நீங்கள் அமைதி காக்கணும். அப்போது உங்களுக்கு நீங்கள் வந்து கலவரம் செய்து விட்டு மீண்டும் மீண்டும் ரொம்ப ரத்த களரி ரண களரி சிராய்ப்பு அதிகமாக ரத்தம் வழிகிற நேரத்தில் போய் நீங்கள் கட்டி பிடிக்கிறதுல ஒரு பலனும் இல்லை. திரும்ப திரும்ப பாஜகவை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டு போய் அதிமுக சண்டை போடுவதில் ஒரு பலனும் இல்லை. உங்களுக்கே ஒரு யதார்த்தம் தெரியணும். நீங்கள் வளர்ந்த கட்சி, உங்களுக்கு இந்த உச்சாணி கொம்புக்கு நீங்கள் இந்த இடத்துக்கு போவதற்கு இந்த கட்சி எத்தனை செய்திருக்கிறது. அப்படிப்பட்ட அதிமுகவை நீங்கள் நம்பாமல் பாஜக நம்பிக்கிட்டு அறிக்கை விடுறீங்க இருக்கிற
எட்டு பக்க அறிக்கைக்காக பேசியிருக்காரு. ஓபிஎஸ் என்ன சொல்ல, நான் இவ்வளவு விவரமா பேசினதே EPS இவ்வளவு பேசிட்டாரு, அதுக்காக நான் அறிக்கை கொடுக்குறேன்னு தானே கொடுத்திருக்காரு.
இல்லை. அவர் மதுரையில் அந்த விமான நிலைய பேட்டியில் ஓபிஎஸ்ஐ சேர்ப்பதில் திட்டவட்டமாக இருக்கிறேன், அவர் வந்து கட்சியால் நீக்கப்பட்டவர், நான் எடுத்த முடிவல்ல, கட்சி தொண்டை ஆமாம் பொதுக்குழு எடுத்த முடிவுன்னு சொல்கிறார்.
தலைமை, ஆமா தலைமை எடுத்த முடிவுங்கிறாரு.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஆமாம் நான் என்ன கேட்குறேன், டிடிவி இன்னொரு கட்சி ஆரம்பிச்சிட்டார், கிளைம் பண்ணல, sasikala வை பற்றி கூட இக்னோர் பண்ணீங்க. ஆனால் ஓபிஎஸ் ஒரு தொண்டர் உரிமை மீட்பு குழுன்னு வச்சுக்கிட்டு கலகம் பண்ணிகிட்ருக்கார். நீங்கள் அவரை டேக்கல் பண்ண முடியலன்னா என்ன அர்த்தம்? அதான் ஒரு நிருபர் கேட்குறார், அழகாக கேட்டார். சார், காளிமுத்து jayalalitha கடுமையாக விமர்சித்தவர், நெடுஞ்செழியன் விமர்சித்தவர், இப்படி பல தலைவர்கள் jayalalitha வை கடுமையாக விமர்சித்தாங்க.
ம் ஆர் எம் வீரப்பன் கூட.
ஆமாம், அவரையே கூப்பிட்டு கட்சியில் சேர்த்து பதவி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஓபிஎஸ்ஸை பார்த்து ஏன் சேர்க்க மாட்டீங்கன்னு திரும்ப திரும்ப அவராக தான். அதாவது உங்களுக்குள்ள சச்சரவு இருக்குது, நீங்களாம் கடுமையாக பேசிக்காதவங்களா, கடுமையாக சண்டை போடாதவங்களா, சேவலை இரட்டை புடா சின்னத்தில் என்னெல்லாம் பேசிக்கிட்டீங்க. சரி, jayalalitha அவர்கள் தொண்ணூத்தாறில் படுதோல்வி அடைந்த பிறகு என்னெல்லாம் விமர்சிக்கப்பட்டார், மீண்டும் அவங்க எல்லாம் சேர்த்துக்கலையா? அதனால் அதாவது திமுக மாற்று அதிமுக அப்படி இருக்கணும்னா அதிமுக எப்படி இருக்கணும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ரெண்டு தலைவர்கள், எனக்கு டாலான தலைவர் இல்லை, நான் தான் உயர்ந்த தலைவர் அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ தப்பி தவறி jayalalithaவால் அவர் உச்சாணி கொம்புக்கு வைக்கப்பட்டார். அதில் திரும்ப திரும்ப சொல்கிறார், அம்மா இருக்கிற காலத்திலே எனக்கு விசுவாசம் அதிகம், என்னைத்தானே வந்து மூன்று முறை முதலமைச்சர் ஆக்கினார், எல்லாம் உண்மை, பர எல்லாம் சொன்னதெல்லாம் உண்மை, ராமாயணம் பரத கதெல்லாம் உண்மை.
பரதன் அப்படி இப்படி சொன்னார்.
நான் கேட்குறேன், வெளிப்படையாக எல்லோரும் பேசுவது இதுதான். EPS ஓபிஎஸ் அடித்து கொண்டிருக்கார்கள், ஓட்டு வருமா வராதா? இதை தான் எடப்பாடி புரிஞ்சுக்கணும்.
நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க சார். இந்த குறைதீர் கூட்டத்துக்கு அப்புறம் என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி.
நன்றி.
நேர்களை மற்றும் நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.